வணக்கம் சிம்மராசி அன்பர்களே, இது உங்களுடைய 2024 மே மாத ராசி பலன். சிம்ம ராசிக்காரங்களுடைய ராசி அதிபதி சூரியன். சூரியன் ஆனவர் 9ஆம் வீட்டில் சுக்கிரனுடன் சேர்ந்து பயணித்து கொண்டிருக்கிறார். சிம்ம ராசியினருக்கு 9ஆம் வீடுன்றது மேஷ ராசி. இந்த மேஷ ராசியில் சூரியன் உச்சமாகவும் சுக்கிரன் சமமாகவும் இருக்கிற இந்த நேரத்தில் உங்களுடைய இந்த தந்தை பாக்யஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த 9ஆம் இடத்துல உங்களுடைய ராசி அதிபதி அமர்ந்திருக்கிற காரணத்தினால உங்களுக்கு பலவிதமான நன்மைகளும் உத்தியோகத்தில் இடம் மாற்றங்களும் நல்ல பெயரும் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்த உங்களோட உத்தியோக இடம் மாற்றத்திற்கான ஒரு சரியான தருணமாக இந்த மே மாதம் பார்க்கப்படுது. வேறு எந்தெந்த கிரகங்கள் எங்கே இருக்குன்றதை பார்க்கலாம். குரு 10ஆம் வீட்லேயும், கேது 2ஆம் வீட்லையும், சனி பகவான் அவருடைய சொந்த வீடான 7ஆம் வீட்லையும், செவ்வாய் புதன் ராகு ஆகிய இந்த 3 கிரகங்களும் 8ஆம் வீட்லையும் இடம்பெற்று இருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தோமே ஆனால் சனி பகவான் அவருடைய சொந்த வீடு 7ஆம் வீட்டில் அவர் இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு தொழில் கூட்டாளி போன்ற விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். இத்தனை நாள் வரை ஏதாவது தொழிலில் சில சிரமங்கள் இருந்திருந்தால் அதெல்லாம் விலகி உங்களோட கூட்டாளியின் ஒரு நம்பகத்தன்மை அதிகரிக்கும். அவங்களுடைய ஒரு உதவியினால் உங்களுடைய தொழில் முன்னேற்றம் அதிகமாயிட்டு லாபம் அதிகமாகும். மனைவியுடன் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் விலகி குடும்பத்தில் ஒரு சுமூகமான நிலை உண்டாகும். வெளிநாட்டு தொடர்பு கொண்ட வேலை விஷயத்தில் அதிகமான ஈடுபாடு வரும். கட்டுமான தொழிலில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே ஒரு சிறந்த காலமாக அமையும். இந்த 5ஆம் வீட்டு அதிபதியான குரு பகவான் உங்களுடைய 10ஆம் இடத்துல இப்போ இந்த குரு பெயர்ச்சியின் போது சஞ்சாரிக்க போகிறார். அதாவது மே 1ஆம் தேதி மேஷ ராசியிலிருந்து குரு பகவான் ரிஷப ராசிக்கு நகர்ற இந்த காலம் உங்களுடைய வீட்டிலிருந்து 10ஆம் வீட்டில் குடி போகிறாரு. இந்த 10ஆம் வீடுன்றது கர்ம தொழில் ஸ்தானம். ஸோ அதனால் உங்களுடைய பூர்வீக தொழில் இல்லைன்னா ஒரு குலத்தொழில் அப்படி செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு மட்டும் சற்று இந்த நேரத்தில் பலன்கள் கம்மியாக இருக்கும். எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் ரொம்ப ஜாகிரதையாக எடுத்து வைக்கணும். இல்லைன்னா பெரிய நஷ்டத்தில் கொண்டு போய் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குருவுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசியிலிருந்து சுக தாயார் ஸ்தானமான 4ஆம் வீட்டை பார்க்கறதுனால உங்களுடைய தாயாரின் உடல்நிலையில் ஒரு சில பாதகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய தாயாரை ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க.
அதே போல் குருவோடைய 9ஆம் பார்வை உங்களுடைய 6ஆம் வீட்டு மேலே விழுறதுனால நோய், இந்த ஏதாவது உங்களுடைய உடலில் நோய்கள் வந்து போகும். அதே போல் எதிரிகளுடைய இடையூறுகள் சற்று அதிகரிக்கலாம். அதனால் எதிரிகள் கிட்டேருந்து ரொம்ப கவனமாக கையாண்டா நீங்கள் வெற்றி பெறலாம். சிம்ம ராசியினருடைய 8ஆம் வீடு, அதாவது ஆயுள் துஸ்தானத்தில் செவ்வாய், புதன், ராகு ஆக இந்த 3 பேரும் சஞ்சாரித்து கொண்டிருக்கிறாங்க. இதன் விளைவாக நீங்கள் சற்று இந்த மே மாதம் முழுதுமாகவே கொஞ்சம் கோபம் அதிகமாக வரும். விட்டு கொடுத்து போகிற குணம் கம்மியாகலாம். இதனால் உங்களுடைய வாழ்க்கை துணை கூட பேசும்போது சில சிக்கல்கள் ஏற்படலாம். நான் முன்னாடி குறிப்பிட்டிருந்த போல் உங்களுடைய மனைவி கூட இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் அகலும். ஆயினும் இந்த 8ஆம் வீட்டில் இருக்கிற இந்த 3 கிரகங்களுடைய கூட்டுனால கோபம் அதிகரித்து வார்த்தைகளை நீங்கள் விட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாகிரதையாக பேச்சில் கவனம் செலுத்துங்க. பண விஷயத்துலேயும் கொஞ்சம் வீண் விரயங்கள் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த 8ஆம் இடத்து கூட்டணிய கிரகங்கள் செய்யக்கூடிய பலனால். உடன் பிறந்தவர்களுடைய உடல் நல கோளாறுகளும் ஏற்படக்கூடும். அதுக்கு நீங்கள் போய் அவங்கள பார்த்துக்கக்கூடிய ஒரு நேரமாக இது அமையும். வாகனங்களில் போகும்போது சற்று கவனமாக போகிறது ரொம்ப முக்கியம். தலைக்கவசம் கண்டிப்பாக அணியுங்க. சீட் பெல்ட் போட்டுக்கோங்க. வண்டியில் மெதுவாகவே போங்க. இந்த ஒரு மே மாதம்ன்றது கொஞ்சம் நீங்கள் ஜாகிரதையாக இருந்துக்க வேண்டிய ஒரு மாதமாக இருந்திருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.